நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனல்ல குறுகிய கால சலுகையாக குறைந்த கட்டணத்தில் ஒரு கேள்விக்கு விரிவான பதில் அளிக்கலாம் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு கேள்விக்கான கட்டணம் நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. உங்களுடைய பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர் போன்ற விவரங்களை இந்த வீடியோவில் தெரிவிக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. உங்களுடைய கேள்வி என்ன அப்படிங்கிறதையும் அதே வாட்ஸ்அப்பில் தெரிவித்து விடுங்கள். கட்டணம் செலுத்திய விவரங்களை இதே எண்ணில் ஜிபே வசதி உள்ளது. கட்டணம் செலுத்திய விவரங்களையும் அந்த மெசேஜோடு சேர்த்து அனுப்பிவிடுங்கள். உங்களுக்கான பதில் உங்களை வந்தடையும். வாட்ஸ்அப்பிலேயே விரிவான பதிலாக உங்களுடைய கேள்விக்கு பதில் அளிக்கப்படும். இந்த சலுகை குறுகிய கால சலுகையாக எல்லோரும் பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனால எல்லோரும் பயன்படுத்திக்கிங்க. இது ஒரு குறுகிய கால ஒரு மாத காலகட்டத்துக்கு மட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.